Bigg Boss season 9 Tamil. நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார் லண்டனிலிருந்து.
Voice over signing in.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 அனைவருக்கும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இயற்கை துணை நிற்கட்டும். கடந்தவை கடந்தவையாகவே இருக்கட்டும், வரும் காலங்கள் வசந்த காலமாய் மாற எல்லாம் வல்ல இயற்கை துணை இருக்கட்டும். ஆசீர்வாதங்கள், விஷஸ் எல்லாமே மனப்பூர்வமான wishes to you all, right?
ம்.
So hi பண்ணி கமெண்ட் பண்ணி தொடர்ந்து
சப்போர்ட்.
விஷஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பார்த்துக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் வந்து டைமுக்கு, அதாவது இந்தியாவில் இருக்கிற ஃபீலை வந்து கொடுத்தாங்க. கரெக்டாக 11:50லேருந்தே எல்லாருமே விஷஸ் பண்ணிகிட்டு இருந்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஆ.
Thank you all, thank you so much, right? So இப்போ வந்து 86வது நாள், 87வது நாள், 88வது எபிசோடு இது. 31/12/2025 அன்று உங்களுடைய நிகழ்ச்சியுடைய ஒரு விரிவான பார்வையை இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். முக்கிய நிகழ்வுகளாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
கமருதீன் பாறை அடிச்சுட்டாங்க, பவுடர் அடிச்சுட்டாங்க, நம்மளுக்கு விபூதி அடிச்சாங்க, அது ஸ்பெஷல் வீடியோ பண்ணியிருக்கோம்.
ஆ.
விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் ஒரு சண்டை, அதையும் ஸ்பெஷல் வீடியோ பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஹைட்டு டிஃப்ரென்ஸ், அதாவது வந்து ஒரு ஸ்கேமே, இது பெரிய ஸ்கேம், டாஸ்கில் வந்து ஒரு பெரிய ஸ்கேம் இருந்தது, அதை பற்றி பேச போகிறோம்.
ஆமாமா. டாஸ்க்கு.
நல்லா உதவ வாங்கினாங்க பாரு, அதை பற்றியும் சொல்லலாம். ஐ மீன் பாலால் அடிச்சாங்கன்றாங்க.
அதேதான். எல்லாத்த விட
ஆனால் இது கஞ்சி குத்து வாங்கினார் இவர், நம்ம இவர் சபரி. அதையும் நீங்கள் வந்து அவங்களையும் பாலால் அடிச்சாங்க.
இல்ல, அவரையும் பாரால தான் அடிச்சாங்க.
வினோத் வந்து அப்படி சொல்லிடக்கூடாது. இதெல்லாம் தான் கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம்.
சரி. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தையை மறந்துட்டீங்க.
சரி, Aurora வந்து போட்டு காலி பண்ணாங்க.
கனியாக மாறிய அரோரா அப்படிங்கிறது இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு.
அது என்னன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம்.
ம்.
ஸோ வேற என்ன விரிவான பார்வைக்கு ஸ்ட்ரேட் நியூஸ்.
ஓகே. ஃபர்ஸ்ட்டு பாரும் சாண்ட்ராவும் தான் டிஸ்கஷன். ஏன்னா வேற எதுவும் காட்டுறது இல்ல. இந்த பிபியில் வந்து பாரு சாண்ட்ராவை காட்டுவாங்க, திரும்பவும் சாண்ட்ரா பாருவை காட்டுவாங்க, அப்புறம் சாண்ட்ரா திவ்யாவை காட்டுவாங்க, பாரு திவ்யா ஏதாவது ஒன்று இந்த மாதிரி இவ்வளோதான் அங்கே காட்டுறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி காட்டின விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பாருவும் சாண்ட்ராவும் பேசும்பொழுது விக்ரம் கிட்டே இவங்க ரொம்ப ஹாய் பாய் தான் அப்படின்வாங்க.
ம்
ஆனால் எல்லார்கிட்டையும் ஒரு டீப் கான்வர்சேஷன் ஒன்று நான் வச்சிருவேன்.
ஆ ஆ ஆ
பாரு வேற ஒன்றும் கிடையாது, சாதாரணமாக பேசுகிறப்ப ஹாய் பாய், ஒரு கான்வர்சேஷன் வச்சுன்னு விஷயத்தை வாங்கிட்டு வந்துட்டு அங்கே என்ன தெரியுமாடி அது வந்துடி அப்படின்ட்டு.
அதை கரெக்டாக வந்து இவர் சொல்லுவார், சபரி சொல்லுவார்.
ஆ.
அதாவது ரெண்டு பேருக்கு ஒரு சண்டை நடக்குது, அதை வந்து குளிர்காயறதுல வந்து பாரு அடிச்சுக்க முடியாது அப்படின்றத வந்து திவ்யாவுக்கும் இவங்களுக்கும் நடந்த விஷயத்துக்கு வந்து சொல்லுவார்.
ம். அதேதான். எஸ்.
பெட்ரூமில் வந்து சொல்லுவார், விக்ரம் கிட்ட வந்து சபரி சொல்லுவார், இந்த மாதிரி வந்து உங்கள் ரெண்டு பேரும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல, ஆனால் அது மூட்டி விட்டுட்டே இருக்காங்க.
ஆ. ஆ. இது நீங்க யோசிச்சு பாருங்களேன். அதாவது ஒருத்தவங்க அந்த வீடு விட்டு போயாச்சுங்க. மோஸ்ட்லி வீடு விட்டு போனதுக்கப்புறம் பெருசாலாம் எடுத்துட்டு வர மாட்டாங்க. இப்போ அதை எப்படி ஒரு மாத்துறாங்கன்னா,
எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வரலாற்று சீசன் 7ல் வீட்டை விட்டு போன ஒருத்தவரை வந்து கண்டென்ட்டாக மாற்றுறது பிரதீப் மான்றி மட்டும்தான்.
அதேதான். ம்.
வேற எல்லாருமே போனால் அது இந்த ஒரு ஆள் இங்கே வீட்டில் இருந்தாருன்னே சொல்ல மாட்டாங்க. அப்படி தான் இருக்கும் மோஸ்ட்லி.
அவ்வளோதான்.
ம்
ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கனியை வந்து போனதுக்கு அப்புறம் தான் இப்போ விக்ரம், சபரி எல்லாருமே மாத்திர இருக்காங்களாம்.
ம்
ஏங்க நான் என்ன சொல்றேன், கனி போகும்பொழுது நீங்க என்ன சொன்னீங்க? எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கே ஒரு மாதிரி பயம், மற்றபடிலாம் வேற ஒன்றும் இல்லை, என்ன நீங்க தப்பா நினைச்சிடாதீங்கலாம் அழுது கட்டி பிடிச்சாங்கல்ல சாண்ட்ரா. இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கனி இருந்ததுனால தான் நான் அந்த பக்கமே போகல, இப்போ எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசுது அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க.
ம் பேசுகிறாங்க. ம் என்னது ஆவுன்னா நொண்டி குதிரைக்கு சறுக்குன்னு தான் சாக்குன்னுவாங்க.
எனக்கு அதேதான்.
அதாவது நொண்டி குதிரை வந்து நிறைய சண்டித்தனம், அதால் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சறுக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இதே ஒரு காரணமாயிடும்,
ம். அதேதான்.
சுத்தமாகவே நடக்காது.
ஆ கனி தான் எல்லாரையும்.
அந்த மாதிரி ஏற்கனவே அது நொண்டி குதிரைன்னு ஒரு கன்சர்ன் இருக்கும்.
ம்.
அது இல்லாமல் இந்த மாதிரி சறுக்கிறதுல ஏதாவது போய் சறுக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ ஏற்கனவே நொண்டி குதிரை சறுக்கிடுச்சு அப்படின்னு கதை.
ஆஹா, நொண்டி குதிரைக்கு சறுக்கினது சாக்குனா, அது நொண்டி குதிரை தான், நமக்கே தெரியுது நொண்டி குதிரை. ஆனா வந்து நான் நொண்டின்னு அது ஒத்துக்காது. நான் சறுக்கிட்டேன், அதனால சறுக்கிடுச்சு, அதனால நான் விழுந்துட்டேன், அப்படிதான்.
நான் ஓ இப்படி ஒரு கதை இருக்குதா, ரைட் ஓகே.
அதேதான்.
ம்
இந்த எங்க வீட்டுல வேற மாதிரி சொல்லுவாங்க ஜாக்கி. ஆட
மேம் உங்கள் வீட்டு கதை வேற கதை அது. அந்த கதைகள் எல்லாத்துக்குமான கதைகள் அது. அந்த கதையை உடைக்கிறது தான் நிறைய போராட்டங்களை பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த கதை இருக்குது ஆகும்னா சரி கொடுங்க, அது எதுக்கு இதில் எடுத்துன்னு வந்து
சரி இப்படி இல்லை சார், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஆட தெரியாதவளுக்கு முத்தல் கோணல் ஆலாம் அப்படின்வாங்க.
ஆட தெரியாதவளுக்கு காணலாம்.
முத்தம் வந்து கோணலா இருந்ததா?
முத்தம்ன்றது இந்த மழையில் தண்ணிலாம் வந்து விழுற இடம் தானே.
ஆமா, அந்த இடத்துல ஆடுறப்ப முத்தம் கோணலா இருந்ததா, அதனால
இல்லைன்னா நேராக வந்து கீசிடுவாங்க அப்படியே.
அந்த மாதிரி புரியுதா?
கரெக்டு கரெக்டு. ம் நகருது நதீரண நகருது நதீரண நகருதானா தானா நகருதானா நகருதானா தீரண நகருதானா நகருதானா தீரண நகருதான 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 தீரண தகஜோம் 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 சோம்.
அதுதான் இங்க. ஓகே, என்ன வேணாலும் நீங்க பாடுங்க. நான் நேற்று ஒரே ஒரு லைன் தான் பண்ணேன். ஒரு சுதா வாய்ஸ் சூப்பர்னு வந்திருந்தது கமெண்ட்ல.
என்ன சைக்கோ லெவலுக்கு செத்துட்டாளுங்க. அவ ஏதோ பாடுறா, அந்த குரல் கேட்கலான்னு போது டான்ஸ் ஆடி நான் ஆக்சுவலி ஜஸ்ட் லைக் தட்டாக பண்ணேன் அப்படின்னு. அதுக்கு சிரிப்பாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியில் என்ன வந்து சைக்கோ லெவலில் மாற்றிட்டீங்கல்ல, போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
நீ அதோட விட்டுருந்தா பரவாயில்லடா, அதுக்கப்புறம் பேசுறேன். ஆனா தான் உனக்கு தான் ஃபர்ஸ்டே கமெண்ட் வந்துருச்சு, இந்த ஜாக்கி இந்த சாங் மேட் மீ ஸ்மைல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன
அது போதும். அந்த அது போதும், அவ்வளோதான்.
அவங்களுக்கு வந்துருச்சு இல்ல, அப்புறம் போதும் இல்ல.
அதுக்கு தான் அந்த பாட்டே பாடுறது.
அப்ப
ஆக்சுவலி ரெண்டாவது சரணம் பாடும்போது எனக்கு அவங்க எங்கே ஞாபகத்து வந்தாங்க எனக்கு உண்மையிலே.
அதேதான்.
ஏன்னா அவங்க வந்து ரசிக்கிறாங்க, ரசிக்கிறத வந்து சொல்கிறாங்க, சொத்து எழுதி வைக்கிறேன்றாங்க.
அப்ப அதோட விடுங்க,
ஒரு ஒரு விஷயம் ஒன்று பண்ணும்போது அது வந்து சொல்லப்படும் போது, கொண்டாடப்படும் போது அவங்களுக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்கல, என்ன ஆயிடுச்சுன்னு நான் கேட்குறேன். நான்
எதுவுமே இல்லை. இப்ப நீங்க சைக்கோ லெவலுக்கு சித்தரிக்கிறாங்கன்னு போது இந்த பக்கமும் இருக்காங்க, உங்களுக்கு இருபாலரும் இருக்கார்கள் அப்படிங்க.
காலை பாருங்களேன் முதல்ல. ஐயோ சாக்ஸ் போட்டிருக்கீங்களே, பரவாயில்ல, பார்த்துட்டீங்களா, ரைட்.
அதேதான்.
ஓகேவா? ஸோ அதனால சடன் சேஞ்சுக்கு காரணமே கனி தானே. கனி தான் எல்லாரும் இத்தனை நாள் பிடிச்சி வச்சிருந்தாங்களாம், அதனால தான் யாரும் பேசாம இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு கதை சொல்லுவாங்க.
ம்
கனி பிடிச்சுன்னு இல்லைங்க, நான் மட்டும் அங்கே இருந்தா சொல்லியிருந்திருப்பேன், நீங்கள் தான் சட்டையை பிடிச்சின்னு போய் அங்கே உட்காந்துருந்தீங்க அப்படின்னு.
ஓகே. ஆமாம், கட்டம் போட்ட சட்டை கதவு சீசன் 9.
சரி விடுங்க, அதை எப்படி இருந்தாலும் இவரும் எப்படி சொல்ல போகிறது இல்லை, அதனால் விட்டுருங்க.
ஆமாம், ம்
அவருக்கு அவரு அவரு இவங்க அவருக்கு விபூதி அடிக்க அவர் நமக்கு அடிக்கன்னு மாறி மாறி அடிச்சுட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
அடிச்சுக்கணும், அவ்வளோதான். ம்
ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஸ்டோரி எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஓகே.
அரோராவும் கனியும் ஒன்றா, அறியாதவா மண் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க, நல்லா தலை தொடச்சிக்கிட்டே.
அறியாத மாயில மண்ணு. ஆமாம்,
கவனிச்சிங்களா? அரோராவும் அதே மாதிரி ஒரு ஒரு அவங்களுக்கு பிரில்லியண்ட்டாகவும் ஸ்மார்ட்னஸ் வித் பிரில்லியன்ஸ் அண்டு அழகோட கனிவு இருந்ததுன்னா அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை பாருவுக்கு.
வித்து கொஞ்சம் அழகு இல்லை.
ஏன்னா கனி மாதிரி தான் அரோராவும் கொஞ்சம் பிரில்லியன்ட் தான், ஆனால் அதில் பயங்கரமான ஒரு வன்மம் இருக்குமா அப்படின்னு பாரு சொன்னாங்க.
அது யார் சொல்கிறதுன்றது தாங்க மேட்ரு.
இன்டெலிஜென்ஸுக்கு பட்டு கடுமையான வில்லத்தனம் இருக்குமா எனக்கு.
கன்னி இன்னைக்கு அதே வீட்டில் இருக்கிற திவ்யா சொல்லுவாங்க, எங்கடி இருந்து இந்த 50 நாள்னுவாங்க.
ஆமா, அவ்வளோ ஜாலியா இருக்கு.
ஏன்னா அது சரியான டயலாக்ங்க, அது சரியான டயலாக் அந்த பொண்ணு சொன்னது இன்னைக்கு.
ம்.
தம்பிகளே, அக்கா மேக்கப் போடலன்றதுக்காக ஓட்டு மாத்தி என்ன
தம்பிகளை எலிமினேட் பண்ணிடாதீங்கடா, மேக்கப்ல என்ன இல்லைன்னு அப்படின்னாங்க. அதுக்கு திவ்யா உடனே ஏன் தம்பிங்க தானா அப்படின்னுவாங்க.
சரியான. This is right, this is the feel, this is the fun thing. ஆனால் அந்த வீட்டில் எப்போ
எப்ப பாரு பவுடர் அடிச்சுக்கிறது தானே, நமக்கு விபூதி அடிச்ச கதையே தாங்க மாறி மாறி இதெல்லாம் நடக்குதுல்ல.
நீ அதாவது நான் வந்து இன்னைக்கு லண்டன் கிளம்பிட்டு இருக்கேன், ஒரு 3 நாளைக்கு தான். ஸோ கிளம்பிட்டு இருக்கும்போது இந்த இந்த ஒரு ஒரு காலையில இருந்தும் இது மட்டும் பார்க்குறது என்ன நடந்ததுன்ட்டு பார்த்தா இதுக்கு பேசுறதே காமிச்சிட்டு இருக்கான். அதில் கீழே போனால் டக்குன்னு ஒரு கமெண்ட்டு, டேய் டாஸ்க் எங்கடா, எப்போ பார்த்தாலும் இதையே காமிச்சிட்டு இருக்கீங்களாடா, சோதிக்க.
ஒரு ப்ரோமோல கூடவா அதே காமிப்பீங்க அதுக்காகன்னு கேக்குறேன் நானு.
ஸோ அதனாலே ஒரு அந்த அவசர வேலையிலையும் அதை வந்து பண்ணிட்டு வந்தோம்னா பார்த்துக்காங்களேன்.
ஓகே.
அந்த மாதிரி இங்கே ரெண்டும் பேசுறது வந்து ஒரு பெரிய ஐநா சபை இது மாதிரியும் பெரிய இது மாதிரி.
இல்ல அதுதான், அதுவும் வந்து நல்லா வந்து அந்த ஊர்லலாம் உட்காந்து பேசுற மாதிரி நல்ல திண்ணை பேச்சு தான். நல்லா உட்காந்து அரோராவும் கனி மாதிரி தாண்டி அப்படிங்கிற மாதிரி நல்லா மாற்றி மாற்றி பேசுவோம்.
ஆமாம்
எனக்கு யாழினி வந்து குட்டியாக இருக்கும்போது டிமாண்டி காலனி இல்லை எல்லாத்தையும் சேர்த்து கலந்தடிச்சு ஒரு கதை சொல்லும்.
ஆமாம் ம்
அவளும் வந்தாலா வரி வாடி நம்ம ரெண்டு பேரும் பாத்ரூம் போலாண்டி அப்படின்னு ரெண்டு பேரும் போனாங்களா, அங்கே பேய் பார்த்தாங்க, என்ன ஒரு கதை சொல்லுவோம்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா வக்கனையாக உட்காந்து கதை கேட்கறது.
இந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்கு ஆக்சுவலி. இந்த நாச்சிப்பன் ஸ்ட்ரீட்டில் சொன்னது தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி ஒரு கதை அது.
ஐயோ அப்படி ஒரு கதை.
அவங்க அப்பா மாதிரியே என்ன மாதிரி கதை சொல்லி மயக்கிறா பாரு அப்படிங்கிற மாதிரியே இருந்தது அது. எங்க கண்ணாடி இல்லையாடா தங்கம்?
எமர்ஜென்சிக்கு ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன்
எமர்ஜென்சி, ஓ எமர்ஜென்சி. இப்படி மூஞ்ச இங்க பாருங்க, இப்படி மூஞ்ச மூடி இருந்தா இன்னைக்கு திவ்யா இப்படி பிரச்சனை இருந்திருக்காதுல்ல.
இல்லைங்க, அவங்க இடுப்பில் வச்சிட்டு இருந்தாங்க அவங்க. ஏங்க மேலே சுபிக்ஷா வந்து சுபிக்ஷாவுடைய பவுடர் நிறைய இருக்குது, அது வெயிட் இருக்குது.
இருங்க இருங்க, அதுக்கு வருவோம் ஜாக்கி. ஆமா ஜாக்கி,
இவங்க இதில் ஒன்றுமே இல்லை, ஹைட்டும் என்ன அடித்தாலும் நிற்கிறாங்கன்னா பார்த்துக்காங்களேன்.
அதுதான் எனக்கு அதை தான் நான் ஜாக்கிட்ட கேட்டுட்டே இருந்தேன்.
இந்த உங்க கதை என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. ஏற்கனவே வந்து பிஆர் கதை அது இதெல்லாம் போட்டு எல்லாம் நம்ம பொழ காட்டு காட்டிட்டு இருக்காங்க. அதாவது என்ன சொல்றது, அதையெல்லாம் அதை தான் நீங்கள் வந்து ஸ்மார்ட்டுன்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் எப்படி தான் கட் பண்ணி ஒரு மணி நேரத்தில் காமிச்சாலும் நடக்கிறது என்னன்றது ஸ்டில் பை ஸ்டில்லாக எடுத்தே என்ன கதைன்னு சொல்லிடலாம்.
அதாவது எல்லாருக்குமே பவுடர் ஜாஸ்தி ஜாக்கி.
அது இவருக்கெல்லாம் பவுடர் அப்படியே கொட்டும் அப்படியே.
இவருக்கெல்லாம் விக்ரமுக்கெல்லாம் அவ்வளோ நிறைய இருந்தது, கொட்டுது.
இவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க அதில். பவுடர்லாம் அங்கே மேலேருந்து யாராவது சக் பண்ணிட்டாங்களா? எனக்கு புரியல, அந்த பவுடர் எங்கே போச்சு?
எனக்கு நான் மட்டும் இனிமேல் பிக் பாஸ்ல எல்லாம் போனான்னு வச்சுக்கோங்களேன், செக் பண்ணுவேன் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் பாரு, எனக்கு எவ்வளோ இருக்குன்னு நான் பார்க்கணும்.
ம்
எல்லாருக்கும் ஒரே கிலோ தான் வச்சிருக்கேன், எப்படி எனக்கு தெரியும்னு கேட்கணும்.
ம் அதே தான்.
நீங்க நான் சொல்றது என்னன்னா, எல்லாத்தையும் கரெக்ட் பண்ண முடியாதுங்க. ஒரு குறைந்தபட்ச நேர்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதே தான் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குது.
நம்மகிட்ட தான் இருக்குது, வேற ம் இருக்கு. ம்
அரோராவுக்குமே ஹைட் ரொம்ப பிரச்சனை ஜாக்கி. அரோரா சொல்லுவாங்க, பயங்கர ஹைட், என்னால் பிடிக்க முடியல அந்த ஹைட்டுக்கு அப்படின்னு.
பிடிக்க முடியலன்ட்டு
நீங்க ஒரு ஒருத்தரோட ஹைட்டை வச்சுதான் ஒரு ஒருத்தர் எப்படி பிடிப்பாங்கங்கிற மாதிரி நீங்க பார்க்கணும். விக்ரமுக்கு வினோத்துக்குமே நல்லா ஜாஸ்தி, ஓகேவா?
ஆஸ்தி.
அந்த மாதிரி அதே மாதிரி விக்ரமோடதெல்லாம் இப்படி அவர் ஏங்க அவரெல்லாம் நல்லாவே பிடிக்கக்கூடியவருங்க. அவரதே வந்து கேப் விடுது, கட்ட அந்த அடி அடிக்கிறாங்க ஜாக்கி, அந்த ஆட ஆடுறாங்க.
இப்படி திரும்புவாங்க, அப்படி திரும்புவாங்க, ஏன்
ஆனா அவங்களது மட்டும் அந்த அவரு சபரி கூட கேட்பாரு, உன்னோடது மட்டும் அந்த லாக் அவரவே இல்லையா அப்படின்பாரு.
அப்படின்னு அதே தான், அதுதான் மேட்ரு. ஸோ அது அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும், நம்மள மாதிரி டீட்டெயிலாக பார்க்க முடியாது. அதனால் அதை வந்து இந்த பேச்சு சுவாரஸ்யத்தில் விட்டாங்க.
போ
ஆனால் இது வந்து unfair, this is unfair because ஏன்னா பார் இல்லைன்னா இங்கே ஃபஸ்ட்டு வந்திருக்க வாய்ப்பே இல்லை. ம் அதுதான்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன் டாஸ்க்ல.
ம் ம் இந்த டாஸ்க்கு பார்த்ததுல அநியாயம்.
அதுல எல்லாருமே டாஸ்க்கை பார்த்துருந்துருப்பீங்க.
சபரிலாம் வந்து கஞ்சி குத்து வாங்கினாருங்க, அது யோசிச்சு பாருங்க. அதில் வேற சரி அடிச்சிட்டிங்க, அந்த இதை வந்து காமிக்கல, அதுக்கு உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
ஓகே, அதை நான் இப்போ இது பண்ணி பார்த்தேன், டீகோட் பண்ணி பார்த்தேன்.
எது பண்ணி பார்த்தீங்க? ஓ, உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டீங்களா நீங்கள்?
எனக்கு தான் அவர் எங்க அடி வாங்கினாருன்னு தெரியும்ல, நானும் தானே பார்த்தேன். அப்ப எப்படி அது அப்படின்னும் போது நான்
இதில் என்னன்னாங்க, அடித்தது உயிர் நாள் அடிச்சிட்டாங்க. அவரு அதர்றாரு, டேய் இதெல்லாம் வலிக்காதடா, யாரு உதவாங்காத சொன்னார்.
ம்
இப்போதான் எனக்கு என்னன்னா, வினோத் மாதிரி ஆளை படுக்க வச்சு பேபிஸ் டே அவுட்டில் எரிஞ்சிட்டு இருக்கும்போது மெரிப்பாங்க தெரியுமா? அந்த
சாக்க வச்சுலாம் போட்டு அடிப்பாங்க.
எனக்காக தயவுசெய்து இந்த பேபிஸ் டே அவுட் பாருங்க. அதில் என்னன்னா, அந்த 3 பேர் அந்த குழந்தைய போகும்போது இந்த இடத்துல பத்திக்கும் மெரிக்கிறன்ட்டு அதாவது லோங்கில் கேமரா வச்சு எல்லாம் மறாங்க மறாங்கன்னு வச்சு குத்துவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
அப்போ அடிபட்டா வலிக்குது, ஓகேவா? அதுக்கப்புறம் சபரி வந்து ஒன்றுக்கு வந்துட்டுனா எப்படி அப்படி நின்னார் அவர். ஆக்சுவலி இப்போ தான் ஒரு ட்விஸ்ட் இதில். இந்த ட்விஸ்ட்டு யாருக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம். ஆ.
இதை விட சூப்பராகவே நின்று இருக்கலாம். யார்? கமருதீன். மாவடிச்சதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம போக முடியாதுன்றதுனால என்ன பண்ணாருன்னா, இதுவாச்சு மயிராச்சுன்ட்டு தூக்கி போட்டு வந்துடுவார். நீங்கள் வேணா பாருங்க.
ஆமா. எனக்கு புரிஞ்சது.
ஏன்னா யோசிச்சு பாருங்க, இது இந்த இது என்னது, இதுக்கு ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இதுக்கு போகணும், அப்பப்போ கவுண்ட்டு எவ்வளோ இருக்குதுன்றது செக் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு இருக்கணும். அதுக்கு இந்த இதுக்கு இப்படியே பரவாயில்லன்ட்டு விட்டு போயிடுவார். ஸ்மார்ட்டாக யோசிச்சது வந்து அதில் பார்த்தீங்கன்னா கமருதீன் தான் ஆக்சுவலி.
இல்லை, ரெண்டு விஷயம். நீங்கள் ரெண்டு விஷயம் தப்பாக பேசுகிறீங்க.
ஓகே,
ஒன்று, அங்கேயே அவங்களே கவுண்ட் எல்லாம் போட்டு போர்ட்ஸ் வச்சுட்டாங்க எல்லாருக்குமே எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் கவுண்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒன்று. இன்னொன்று ஒன்று, அவர் ஸ்மார்ட் மூவ் எதுக்குன்னா, இந்த டாஸ்க் விளையாடலைன்னா அது நீங்கள் கரெக்டாக தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து இவ்வளோ நேரம் நின்னா, ஏன்னா அவர் கரெக்டாக அரோராவுக்கு, அரோரா இல்லை பாருக்கு சொல்லுவாங்க, இது இவ்வளோ நேரம் விளையாடணுன்னா இல்லையே.
இல்லை மேடம், நான் சொல்ல வந்தது எவ்ரிபடி is nose. நீங்கள் அதுக்கு ஒரு தியரி ஒன்று சொல்கிறீங்க. தாவணி பொண்ணே சொகந்தானா, தங்கமே தழும்பும் சொகந்தானா, பாறையில் சின்ன பாதம் சொகந்தானா, தொட்ட பூ எல்லாம் சொகந்தானா, தொடாத பூவும் சொகந்தானா, தோப்புல ஜோடி மரங்கள் சொகந்தானா.
ஓகே, ஸோ அதனால் ஓகே, கமருதீனுக்கு எல்லாம் அந்த ஸ்மார்ட்.
கமருதீன் ஸ்மார்ட் மூவு, எதிர்கால நலன் கருதி டமால் இறங்கிட்டு வர்றாரு ஆக்சுவலி. ஆமாம்,
ஓகே ஃபைன், சரியா? சரி, அதன் பிறகு வந்து என்ன அப்படின்னா, ஓகே இங்கே வந்துடுவோம்.
ஏன்னா அடிலாம் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, டேய் 10 மணி மேலே டேய் எங்கடா இங்கேருந்து லேண்டை காணன்ற மாதிரி ஆயிட்டுன்னு வச்சுக்கோ, ரொம்ப கஷ்டம். Please come.
Okay, so இதுக்கப்புறம் தான் வந்து இந்த கமருதீன் இஷ்யூஸையும் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. கமருதீன் இஷ்யூவில் எனக்கும் கமருதீனுக்குள்ளார என்ன நடந்துனே அவளுக்கு தெரியாது, அப்படியே கையெடுத்து கும்பிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் அரோரா வந்து பேசுவாங்க. கமருதீன் ஒரு கார்டியன் ஏஞ்சலாக இவங்களுக்கு நின்று இருக்கணுமா? இவ்வளோ நிக்கல எல்லா அப்புறம் எதுக்கு அவர் மேலே மாவெடுத்து அடிக்கிறீங்க நைட்டானா? ரொம்ப சிம்பிள் ஜாக்கி. அப்போ இவ்வளோ பேசக்கூடாது, ஓகேவா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதில் என்னென்னா அரோரா எப்படியும் எஸ்கேப் ஆகிடுச்சு. ஆனாலும் அரோரா அப்பப்போ எடுத்துகிட்டு வந்து அப்பப்போ எடுத்துகிட்டு வந்து அப்பப்போ எடுத்துகிட்டு வந்து
ஆமாம்மா, இதில் அந்த அரோரா கதைக்கு வருவோம்.
அந்த கதையை எதுக்குன்னா அரோரா மாதிரி ஒரு ஆள் கிட்ட நான் வந்து கமருதீனை பிரிச்சிட்டேன்.
ஆமாம்மா,
பாத்தியா நான் எவ்வளோ ஸ்மார்ட்டு, நான் எவ்வளோ அப்படின்றதான்.
அந்த அது அரோராலாம் இப்படி மாரியத்தை கலையத்தை நல்ல வேளை நீ பிரிச்சுமா அப்படிங்கிற மாதிரி ஓடுது அது.
என்னெல்லாம் மாவால் அடிக்க முடியாது, என்னெல்லாம் வாங்க முடியாது.
ஏன்னா நீங்கள் கொடுமை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கமருதீன் வந்து திவ்யா கிட்ட பேசின்னு இருப்பாரு, சாண்ட்ரா என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், வாழ்க்கைன்றது வந்து ரொம்ப கொடுமையான விஷயங்க. யார் யார் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்ல முடியாது ஆக்சுவலி.
ஆமாம்மா,
என்ன இது யோசிச்சு பாருங்க.
ம்,
திவ்யாவும் இவரும் பேசி திவ்யா சிரிப்பாங்க கமருதீன் சொல்றதுக்கு.
அதேதான். நம்ம பல நேரங்களில் வந்து உள்ளரே உட்காந்து டீ வந்து வரும் பெட்ரூமுக்கு, அதோட தான் ரிலேஷன்ஷிப் இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரே இது மேடையில் இரு ஆடுகள் சமைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும் நிலமெல்லாம். அந்த மாதிரிலாம் வாழ்க்கை நம்மளை பண்ணுங்க.
ஐயோ எஸ் கரெக்ட்.
அதேதான், சரியா? ஸோ சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அந்த மாதிரி அரோரா வந்து கம்ஃபர்டபுளாக அவங்க சொல்லுவாங்க, கம்ஃபர்டபுளாக இருந்து சபரி கலாய்ப்பார், ஆமாம்மா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க அப்படின்போது எனக்கு அந்த அந்த ஸ்போர்ட்டிவ்னஸ் அரோராட்ட பிடிச்சிருந்ததுங்க.
கம்ஃபர்ட்
ஆமாம்மா அதில் ரொம்ப கம்ஃபர்ட், அந்த கம்ஃபர்ட் ஒரு வாரத்திலே வந்துருச்சான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி ஜாலியாக இருந்தது.
கம்ஃபர்ட்
அதன் பிறகு டாஸ்க்கு அந்த ரொட்டேட்டிங் பேஸை வச்சு ஒரு டாஸ்க் பண்ணுவாங்க.
விக்ரமுடையது வந்து குதிக்கும் பொழுது அவரால் குதிக்க முடியாது அந்த அளவுக்கு. அவர் குதிக்கிறப்ப ஒரு ஆடு ஆடி அது வந்து திவ்யாவையும் இறக்கி விட்டுருவார்.
பட்டிடும், பட்டதா அவுட்டு, பட்டுடுச்சா அவுட்டு.
ஆமாம்,
இதுதான் வந்து அந்த கேமு. அப்போ நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கணும்.
அவ்வளோதான்.
அவங்க இது எங்கே அடிக்க போகுதுன்னு போது அது டமால்னு பண்ணி அதுக்கு தான் அது எதுக்காக அப்படின்னு நின்னாங்கன்னு தெரியல, மாட்டினாங்க.
இல்லை இல்லை, அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம் ஜாக்கி, அது பிளான் பண்ணி தான் கொடுக்கறதே அதை.
அதில் வந்து இடம் தான். அப்போ அதுக்காக தான் கொடுத்துருப்பாங்க, பிளான் பண்ணி தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து இதுதான் வந்து அந்த டீமோடைய ஸ்மார்ட்னஸ்ஸு.
ஆ ஆ
இதுதான் வந்து சபரி சொல்லுவார், எதிராளி பண்ணுற தப்பு ஒன்றையும் பாதிக்கும் மாதிரி தான் இதான் கேமு, அதுக்கு நீ ஸ்மார்ட்டாக விளையாடி இருக்கணும் அப்படின்னு திவ்யாவை வந்து சொல்லுவார்.
ம் சொல்லுவார். பட் திவ்யா வந்து மனசுல அவங்களுக்கு அடிச்சுக்கும்.
அவங்க அதை வந்து கேஷுவலாக தான் சொல்லுவாங்க ஆக்சுவலி.
அவங்க வந்து சொல்லுவாங்க, ஐயோ விக்ரம் நானா அவுட் ஆயிருந்தா கூட வரும், உங்களால் அவுட் ஆயிட்டேன் பார்த்தீங்களா, ஆனால் நீங்கள் அதுக்கு சிரிச்சிங்க அப்படின்வாங்க. உடனே அவர் ஒரு வந்து இவர் ஹர்ட் ஆகி அவர் ஒரு கதையை போய் எடுத்துன்னு வருவார்.
அது வந்து ஒரு ஹர்ட் ஆகிடும்.
ட்ராமா பண்ணாதீங்கன்றுவாங்க அவங்க.
நீங்கள் சாதாரணமாக பேசினாலே அவர் உட்காந்து சிரிச்சிட்டு இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
நம்மளுக்கு அதை காமிச்சாங்களா காமிக்கல நம்மளுக்கு தெரியல.
இல்லை ஜாக்கி, இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா விக்ரம் கிட்ட வந்து என்னதான் இருந்தாலும் அவருக்கும் அதான் நீங்கள் ஏற்கனவே சொன்னதான், அவர் வந்து பாரு வந்து இந்த சைடுனா அதே பாரு தான் அவர் வேற சைடு கொஞ்சம்.
கொஞ்சம் வேற சைடுனா சாரி கேட்பார், வேற ஒன்றும் கிடையாது.
ஏன்னா நீங்கள்
இல்லை ரெண்டு பேரும் ஒன்று, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் ஒரு சாரி கேட்டு நல்லவன்றதை சொல்லிகிட்டே இருப்பார்.
ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வினோத் கூட போய் உட்காந்துவார், பாலை தூக்கி அடிக்க மாட்டாரு.
ஆமாம்,
கடைசி வரைக்கும் எல்லார் மேலேயும் பாலை தூக்கி அடிப்பார் விக்ரம்
அடித்தது வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் தான். அதுக்கு வந்து என்னென்னா அதான் டாஸ்க்குன்னு அவர் பண்ணுவார் முக்கியமாக வந்து. அதனால தான் திவ்யா சொல்லுவாங்க, எனக்கு யார் அடித்ததை விட விக்ரம் அடித்தது எனக்கு வந்து பயங்கரமாக வலிச்சுது அப்படின்னுவாங்க.
அப்படின்வாங்க.
சுபிக்ஷா மேலே அடிக்க மாட்டார். அதுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லுவார், அது பாயிண்ட் கம்மியாக இருக்கும், உனக்கு பாயிண்ட் அதிகமாக இருக்குன்னு அந்த ஒரு கதையும் சொல்லுவார்.
ஆமா, அந்த பாயிண்ட்ஸை வந்து சொல்லி விட்டதும் வந்து பாரு தான்.
பாரு தான் வந்து சபரிமலை அடி, சபரிமலை அடி எல்லாத்தையும் சொல்கிறதெல்லாம் வந்து பாரு தான்.
ஸ்கோர் போர்டு அந்த டோட்டல்.
ஆனால் இந்த விஷயத்தை வேற யாருமே செஞ்சது இல்லைங்க.
ஏங்க அவங்க கமருதன்ட்டே சொல்லுவாங்க.
ஆனால் கமருதீன் வந்து வச்சு வாங்கினாருங்க.
இல்ல இல்ல, கமருதன்ட்ட வேற அவங்க சொல்லி பார்த்தாங்க, ஏய் போய் அப்பத்தா வடி அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவரு முதல்ல யாருதான் போய் அப்பத்தா உடனே அடிச்சிருப்பாரு.
அப்பத்தா அடிப்பார். இப்போ தெரிஞ்சிருச்சு, நீ முதல்ல மாவடி, எனக்கு மாவடிச்சு சாவடி, அப்புறமேட்டா நான் வந்து ராவடி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி
இப்ப அப்பத்தாவும் இல்லை கப்பத்தாவும் இல்லைன்ட்டு வச்சு செம்ம பயங்கரமா இருக்கு.
இல்லையா?
பா.
நெஞ்சுக்குள்ள உன்னை முடிஞ்சு வச்சேன், ஏன் எத்திசைய ஏன் பொழப்பு தெரிஞ்சுக்கிடுச்சோ, வெள்ள பார்வை உன்னை பக்குது முன்னாடி பாக்குது முன்னாலே, இந்த காணா போன பொழப்பு இங்க தள்ளாது, அது அறியாதோ என தெரியா.
யாரோ மலருது யாரோ
டிஸ்பிளே இல்லை, அதனால கதை இப்படி தான் ஓடிட்டு இருக்கு.
எல்லாம் அழகோ யாரோ.
ஏதோ ப்ளீஸ் அடுத்தது அடுத்தது அடுத்து.
ஓகேவா? சரி, இதன் பிறகு வேற என்ன ஜாக்கி நடந்தது? இந்த இந்த இது அப்போ திவ்யாவோட ஃபீல் என்னன்னா, பீரியட்ஸ் வேறடி, ஆனாலும் கூட குதிச்சு கீச்சு ஏதோ ட்ரை பண்ணலான்னு பார்த்தா மொதல் இதுலேயே இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
ஆ, ஏதோ ட்ரை பண்ணா இறங்கிட்டான். ம்,
அதே மாதிரி தான் அரோரா அடுத்த டாஸ்க்கை ஃபீல் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் முடியும். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, ஒரு வாரம் பேச்சே இல்லைன்னா கூட இவங்க கரெக்டாக இருந்துருவாங்களாம். பாரு, அதே தான், அதே காதல் கதை திரும்ப.
ம் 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 ம்.
ஓகேவா? மா காதல் கதை.
அதிகாலை அது ரெண்டு பைத்தியம் காய்ச்சுங்க அந்த பாட்டு ஆக்சுவலி.
அதேதான். அந்த மாதிரி இவங்க வந்து அதே மாதிரி ஒரு கதையை எடுத்துன்னு வருவாங்க.
சரி விடுங்க,
அதை வந்து இந்த கதையும் கேட்கறதுக்கு எனக்கு வேற வழி இல்லையன்ற மாதிரி சாண்ட்ரா கேட்டுன்னு இருப்பாங்க.
சாண்டா கேட்பாங்க. அதுக்கப்புறம் அதான் சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் தான் இவர் வந்து இந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது உள்ள அவர் பேசிட்டு இருப்பாரு, இந்த சாண்ட்ரா பயங்கர ட்ரிகர் கிரேம் பண்றாங்க, அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி நோ ஓவரா பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கமருதீன் திவ்யா கிட்ட புலம்பின்னு இருப்பாரு.
திவ்யாவுக்கு செம ஹாப்பி அது.
ஆமாமா. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா அரோரா அந்த கேம் எடுத்தாங்களா, அப்புறம் திருப்பியும் வருவாருங்க திவ்யா கிட்ட விக்ரம் எடுத்துன்னு வந்து, திவ்யா நான் வந்து அவங்கள நான் ஏன் தெரியுமா அடிக்கல சென்றா, அப்புறம் நான் வந்து முதல்ல இந்த கேம் இந்த ட்ராமாலாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க.
ம் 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 இந்த கதை ட்ராமாலாம் நிறுத்து,
அவரு உடனே நான் எனக்கான விளக்கம் நான் கொடுக்குறேங்க, என்னை பற்றி விளக்கத்தை நீங்கள் ஒன்றும் சாண்ட்ராட்ட கொடுக்க வேணாம் அப்படின்வாங்க. ஸோ இந்த விஷயங்கள் தான் வந்து நடந்தது. வேற ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணி ஏதோ சொல்லுங்க ஜேகே.
வேற ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு, இதான் நடந்தது,
ரெண்டு இதில் வந்து இந்த பரபரப்புலேயே ரெண்டு ஸ்பெஷல் வீடியோ பண்ணியிருக்கோம். இதில் ஒன்றும் கிடையாது, கீழே போட்டுருப்போம்ன்ட்டு.
அவ்வளோதான்.
ஆனால் உண்மையிலே வந்து அந்த மாவு இதில் வந்து எல்லாருக்குமே மாவு அடிச்சிட்டாங்க, எல்லாருக்குமே விபூதி வச்சிட்டாங்க.
ஆ
பார்க்குற பார்வையில் எல்லாருக்குமே விபூதி வச்சுட்டு மாவு வந்து கம்மி பண்ணிட்டாங்க பார்வதிக்கு.
ம்
அதுக்கப்புறம் வந்து சுபிஷாக்கெலாம் நிறையவே வச்சுருந்தாங்க மாவு.
உண்மையிலேங்க ஹைட்டும் சரி, நீங்கள் வேணாலும் திரும்பி பாருங்க, ஹைட்டும் சரி பார்வதிக்கு வந்து ரொம்ப ஏதுவாக இருந்தது.
ஆமாம், ம்
மற்றவங்க எல்லாரும் வந்து எக்கி பிடிக்கிற மாதிரி தான் இருந்தது. கையை வந்து இப்படி விரலை தான் பிடிக்க முடியும், பார்வதியால் ஃபுல் இப்படியே வைக்க முடிகிற மாதிரி இருந்தது.
ஆமாம், இப்படியே வைக்க முடியும். ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான்.
நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா. ஸோ இதுதான் நடந்த விஷயங்கள்.
அதனால தான் அவ்வளோ உதவ வாங்கி அதை விடாமல் வச்சுருந்தாங்க.
ஆ
அதையும் வந்து சபரி வந்து கேட்டுட்டாரு.
ஆமாம்.
அதே விஷயத்தை எல்லாருமே வந்து ஃபோட்டோலாம் போட்டு அது ஒரு வைரலாக அது ஒன்று போயிட்டுருக்கு சமூக வலைதளங்களில்.
ஏன்னா அரோரா மாதிரி எல்லாம் பார்த்துருக்கோம். ஓ நல்லாவே நிற்கிறிய, நீ தான் கடைசி வரைக்கும் நிற்க போகிற, இது எதுக்கு நான் மாவு வேறு பிடிச்சி நிற்கிறேன்னு போட்டு போயிட்டு போயிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் பிடிச்சிக்கிட்டு அப்படிதான். சரி, எனிவே என்னைக்கு விஷயங்கள் ஓகே தான். பட் எனிவே உங்கள் கருத்துக்களுக்கு நன்றி. முக்கியமாக திவ்யா வந்து ஒரு 5000 அவங்க வந்து இதான கிஃப்டாக, அதாவது நியூ இயர் கிஃப்டாக அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, love you all.
நன்றிகள், thank you.
எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் 2026. கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாமல் நடக்க போகிற காலங்கள் வந்து நல்லவையாக இருக்க எல்லாம் வல்ல இயற்கை துணை நிற்கட்டும். வருங்காலம் வசந்த காலமாக மாற எல்லாம் வல்ல இயற்கை துணை நிற்கட்டும். ஸோ வேற என்ன உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும் Love you all.
Voice signing off.